வணக்கம். அதிமுகவின் இடத்தை தமிழக வெற்றிக் கழகம் கைப்பற்றும், அதிமுக மதிமுக போன்று மாறும். அழகு மருதுராஜ் கூற்று. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு சமீபகாலமாக எழுந்துள்ளது. இதனை பயன்படுத்தி விஜய் அவர்களும் அதிமுகவோடே கூட்டணி இல்லை என தைரியமாக அறிவித்து விட்டார். இது விஜய் அவர்களினுடைய தன்னம்பிக்கையையும் அவரது கட்சியினுடைய செல்வாக்கையும் காட்டுகிறது. அதிமுக தமிழகத்தில் எதிர்க்கட்சி, மேலும் இரண்டாவது பெரிய கட்சி. அப்படி இருக்கும் பொழுதும் கூட எடப்பாடி பழனிசாமியே தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க கேட்டிருப்பது, மேலும் அதனை நிராகரித்து நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று விஜய் அவர்கள் கூறியிருப்பது பார்ப்பதற்கு வேடிக்கையாகத்தான் உள்ளது. விஜய் அவர்கள் தற்பொழுதுதான் கட்சி தொடங்கியுள்ளார், முதல் மாநாட்டை நடத்தியுள்ளார். அவருக்கு என்ன வாக்கு பலம் உள்ளது என்று கூட யாருக்கும் தெரியாது. ஒரு சில கருத்து கணிப்பு நிறுவனங்கள் மட்டும் தொகுதிக்கு எட்டிலிருந்து பத்து சதவீத வாக்கு வங்கி விஜய்க்கு வரும் என கூறி வருகிறார்கள். ஒரு சிலரோ தமிழகம் முழுவதும் நாற்பதிலிருந்து ஐம்பது லட்சம் வாக்குகளை விஜய் அவர்கள் அறுவடை செய்வார் என்று கூறுகிறார்கள். ஆனால் விஜய் அவர்களுக்கு ஒரு கோடி தொண்டர்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் விஜய் அவர்களின் கட்சியில் ஒரு கோடி தொண்டர்கள் இணைந்து விட்டதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அப்படி பார்க்கும் பொழுது தமிழக அளவில் தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாவது இடத்திலும் இந்திய அளவில் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. எனவே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வளர்ச்சி என்பது தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியுள்ளது. இதனை உணர்ந்தாவது எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை ஒருங்கிணைத்து வலிமையான கட்சியாக மாற்ற வேண்டும். ஆனால் இதை எதையுமே எடப்பாடி பழனிச்சாமி காதில் போட்டுக்கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக செயல்பட்டு வருகிறார். தான் எடுத்ததுதான் முடிவு, தான் சொல்வதுதான் சட்டம் என்று கூறி வருகிறார். ஒருங்கிணைப்பு பற்றி பேசிய ஒரு சிலரையும் ஏதேதோ கூறி அவர்களுக்கு வேண்டியதை செய்து அசமடக்கிவிட்டார். கட்சி இப்படியே சென்று கொண்டிருந்தால் வரும் காலத்தில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவின் இடமான இரண்டாவது இடத்தை பெறும். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, மேலும் எதிர்க்கட்சியானாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதிமுக இதே நிலையில் இருந்தால் மதிமுக எப்படி ஒரு காலத்தில் மேல் இருந்து கீழ் இறங்கி தற்பொழுது எந்த இடத்தில் இருக்கிறது என்றே தெரியாமல் கரைந்து போய்விட்டதோ அதே போன்று அதிமுகவும் கரைந்து போய்விடும். இந்த நிலைக்கு முக்கியமான காரணமாக அமைவது எடப்பாடி பழனிசாமியாகத்தான் இருப்பாரே தவிர வேறு எவரும் இருக்க மாட்டார்கள். ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி தனது சுயநலத்திற்காகவும் தனது சுகபோகத்திற்காகவும் கட்சியை அழிக்க நினைக்கின்றார். கட்சி அவரது கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும், மற்றபடி யார் எங்கே சென்றால் என்ன, எங்கே வந்தால் என்ன என்ற மனநிலையில் உள்ளார். ops சசிகலாவை இணைப்பதற்கு அவருக்கு என்ன பிரச்சனை உள்ளது?
ops சசிகலாவை கட்சிக்குள் இணைத்தால் கட்சி வலுப்படும், ஒருங்கிணைந்து மிகப்பெரிய கட்சியாக மாறும். இதனை ஏன் அவர் ஏற்க மறுக்கின்றார்? ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் கட்சிக்குள் இணைத்தாலே இவர்கள் எதிர்பார்க்கின்ற பத்து சதவீத வாக்குகளை அதிமுக அறுவடை செய்யும். தென் தமிழகத்திலும் டெல்டா பகுதியிலும் இவர்கள் இல்லாமல் அதிமுகவால் எதையும் செய்ய முடியாது. எனவேதான் இதனை எடப்பாடி பழனிச்சாமி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார். ops சசிகலாவுக்கு மாற்றாக யாராரையோ தென் தமிழகத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறார். அவர்களால் எந்த சாதனையையும் செய்துவிட முடியாது, மாற்றத்தையும் கொண்டு வந்துவிட முடியாது என்பதை எடப்பாடி பழனிச்சாமி நன்கு உணர வேண்டும். மேலும் விஜய் அவர்கள் சமீப காலமாக மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவரது முதல் மாநாடு வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. அந்த மாநாட்டில் அவரது பேச்சும் ரசிக்கும்படியாக இருந்தது. ஒரு நடிகரை போல் இல்லாமலும் ஒரு அரசியல்வாதியை போல் இல்லாமலும் நடுநிலையாக பேசினார். அவர் பேசிய நாற்பத்தைந்து நிமிடமும் சிறப்பாக இருந்தது. அவர் தமிழகத்தை ஆளுகின்ற கட்சியான திமுகவையும் மத்தியில் ஆளுகின்ற கட்சியான பாரதிய ஜனதா கட்சியையும் தங்களது எதிரியாக அறிவித்து சாடி பேசியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு விஜய் அவர்கள் அதிமுகவை சாடி பேசவில்லை. அப்படியென்றால் அதிமுக நல்லாட்சியை வழங்கிவிட்டது என்பதுதானே அர்த்தம். எனவே விஜயோடு கூட்டணி அமைப்போம் என்று முண்டியடித்து சென்றார். என்ன நிகழ்ந்தது? விஜயே அதிமுகவோடு கூட்டணி இல்லை என எடப்பாடி பழனிசாமியை கழட்டி விட்டு விட்டார். இப்பொழுதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பது தெரிகிறதா என்னவென்று தெரியவில்லை. இது எவ்வளவு பெரிய அசிங்கம்! அதிமுகவினுடைய கூட்டணிக்காக ஒரு காலத்தில் அதிமுகவின் தலைமையகத்தில் பல கட்சிகள் காவு காத்து கொண்டிருக்கும். தேர்தல் நெருங்கக்கூடிய மூன்று மாதத்திற்கு முன்பாகவே அதிமுகவின் தலைமையகத்திற்கு படையெடுத்து விடுவார்கள். அப்படி அதிமுகவின் கூட்டணிக்காக காத்து கடந்த கட்சிகளினுடைய மத்தியில் என்று அதிமுகவே வலிய சென்று கூட்டணிக்கு அழைக்கும் பொழுது வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறார் என்றால் அவரது கட்சி நிலைமை என்ன என்பதை ஏன் இவர்கள் உணரவில்லை? மேலும் தற்பொழுது உள்ள கூட்டணி கட்சிகளும் கூட வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லாததால் தான் அதிமுகவோடே கூட்டணியில் உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே எடப்பாடி பழனிச்சாமி இதை உணர்ந்திருக்க வேண்டும். இன்று வரையிலும் உணராமல் கட்சியை அழிக்க நினைக்கின்றார் என மருது அழகுராஜ் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார். நன்றி.